அமெரிக்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் முதலீட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெறக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல். மூன்றில் ஒரு பங்கு இலவச வேட்டி சேலைகளை கைத்தறி நெசவாளர்களிடம் தமிழக அரசு கொள்முதல் செய்ய மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சிவகங்கையில் பதினெட்டாயிரம் ரூபாய் கையூட்டு பெற்ற ஈஸ்வரன் என்ற சார் பதிவாளர் கண்ணன் என்ற இடைத்தரகருடன் கைது. புதுச்சேரி இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் படுக்கை வசதி இல்லாமல் நோயாளிகளை தரையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்கும் அவலம். சிதம்பரம் நடராஜர் கோவில் கனக சபையில் ஏறி சாமி தரிசனம் செய்ய தீட்சிதர்கள் பணம் கேட்பதாக காவல்துறையில் பெண் பக்தர் புகார். விருத்தாச்சலம் நகரில் பூதாம்பூர், இந்திரா நகர் உள்ளிட்ட இடங்களில் கழிவுநீர் கலந்து குடிநீர் விநியோகம். பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிப்பு. சென்னையை அடுத்த கோவளத்தில் விநாயகர் சிலை கரைக்கப்படும் கடற்கரை பகுதியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. தங்கம் விலையில் பவுனுக்கு எண்பது ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. காசா பகுதியில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுப்பதற்காக மூன்று நாட்கள் போர் நிறுத்தம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் உடன்பாடு.